This video sponsored by genreviews dot online. இதில் பொருள் எல்லாம் எதுவும் வாங்குறதா இருந்தாலும் இதில் ரிவ்யூ போட்டிருக்காங்க, பார்த்துட்டு பொருள் நல்லா இருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க. இமெயில் ஐடி ஓப்பன் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு கூகுள் வந்துடுங்க. கூகுள் வந்த பிறகு சைன்இன் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு க்ரியேட் அக்கௌண்ட் அப்படின்ற இதை கொடுத்து my personal use கொடுத்துருங்க. அதில் ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் ரெண்டும் டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுங்க.
நெக்ஸ்ட் கொடுத்த பிறகு டேட் ஆஃப் பர்த் செலக்ட் பண்ணிக்கங்க. டேட் ஆஃப் பர்த் ஃபில் பண்ணிவிட்டு ஜெண்டர் ஃபீமேலாக மேலான்னு கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. அதில் காமிப்பாங்க இமெயில் ஐடி, அவங்களா காமிக்கிறதுனால ஓகே, இல்லை நம்ம ஓனாகவும் நம்ம நேமு இல்லை மொபைல் நம்பர் எதனா ஒன்று கொடுத்து நமக்கு ஏற்ற மாதிரி இமெயில் ஐடி செட் பண்ணிக்கலாம். நமக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுக்கணும். கொடுத்தோம்னா நெக்ஸ்ட் போயிடும். பாஸ்வேர்டு வந்து பார்த்திங்கன்னா எயிட் டிஜிட் இருக்கணும், ஃபோர் லெட்டர், ஒரு special character, four digit number, அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணிங்க. பாஸ்வேர்டு செட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஆப்ஷன் கொடுங்க. மொபைல் நம்பர் கரெக்டாக டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னாக்கா அந்த மொபைலுக்கு ஓடிபி வரும் சிக்ஸ் டிஜிட்டில். அதை என்ட்ரு பண்ணோம்னாக்கா இமெயிலுக்கு மொபைல் நம்பர் லிங்க் ஆகிடும். நம்ம லிங்க் பண்ணி வச்சோம்னா தான் mobile number. Suppose log out பண்ணிட்டாலோ இல்லை மொபைல் தொலைஞ்சிட்டாலோ அந்த இமெயில் ஐடியை நம்ம வேறு ஒரு மொபைலில் கூட லிங்க் பண்ணிக்க முடியும், மொபைல் நம்பர் லிங்க் பண்ணுறது மூலிமா. நெக்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்துட்டோம்னாக்கா ரீகவர் இமெயில் ஐடி கேட்கும். இருந்துச்சுன்னா நம்மக்கிட்ட ம வேறு ஒரு இமெயில் ஐடி கொடுக்கலாம், இல்லைனா ஸ்கிப் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. அவ்வளோதான், நமக்கு இமெயில் ஐடி ரிவ்யூ காமிப்பாங்க. Email I D mobile number check பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிடுங்க. இதில் வந்து அந்த ப்ரைவேசி டே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. என்னென்னலாம் கொடுக்கலாம், ஓகே கொடுக்கலாம், ஓகே கொடுக்கக்கூடாதுன்னு இருக்கும். அதை படித்து பார்த்து நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுறதுக்கு ஏற்ற மாதிரி ஓகே பண்ணிக்கோங்க.
சரியாக படித்து பார்த்து உங்களுக்கு தேவைப்பட்டது ஓகே பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் ஃபைனலில் வந்து அக்ரின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் ஆப்ஷன் போயிடும். இமெயில் ஐடி சக்ஸஸ்ஃபுல்லாக க்ரியேட் ஆகிடுச்சு. இது எல்லாத்துக்கும் நீங்கள் கொடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. Thanks for வாட்சிங்.